அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன், காலையில் நம்ம JT RAID அப்படிங்கிற அந்த சீரியஸில் முதல் வகுப்பாக நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, யூனிட் 8 உடைய tamilnadu ஹிஸ்டரி முழுவதுமாக நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு காலையில் ஒரு 3 மணி நேர வகுப்பாக அதை நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சிட்டோம். சரிங்களா? நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு பல்காக ஒரு நேரத்தில் டைம் கொடுத்து ஒரே நேரத்தில் படித்து முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? தினமும் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் கண்டென்ட்டாக பார்த்துட்டு இருந்தோம்னா எக்ஸாம் டயத்தில் நமக்கு டைம் இருக்காது. ஓகேவா? இன்னொன்று ஸ்ட்ராட்டஜிங்கிறது அதுதான். என்ன அப்படின்னா, ஒரு நாள் ஒரு 2 நாள் உட்காந்தோமா, பல்காக ஒரு சப்ஜெக்டை முடிச்சோமா, அடுத்த இன்னொரு சப்ஜெக்ட் போனோமா அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நமக்கு சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற முடிவில் தான் நான் எல்லா யூனிட்டையுமே ரொம்ப பல்காக ரொம்ப நிறைய இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஒரே நேரத்தில் லைவ்ல எடுத்து கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் JT RAID 2 அப்படிங்கிற அடுத்த சீரீஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், INC அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஐஎன் நம்முடைய முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அடிக்கடி நிறைய கேள்விகள் கேட்கக்கூடிய ஒரு கண்டென்ட் ஆகும் இதுதான் இருக்கு. 1885 1947 நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸுடைய மொத்த வரலாறு என்ன அப்படிங்கிறத தேர்வு அடிப்படையிலையும் புத்தக அடிப்படையில், அதுக்கப்புறம் கொஞ்சம் அவுட் சோர்ஸ், இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வர்ற ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு நம்ம லைவ்ல ஒரே கிளாஸ்ல நம்ம பார்த்து முடிக்க போறோம். சரிங்களா? 10 மணிக்கு ஆரம்பிச்சு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 இருந்து 1947 வரைக்கும் மொத்தமாக நடந்த அத்தனை கதையையும் ஒரே வகுப்புல நம்ம பார்த்து கம்ப்ளீட்டா முடிக்க போறோம். நிறைய பேர் INC பத்தி நீங்க கேட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஒரே வகுப்புல மொத்த INC முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த JT RAID அப்படிங்கிறத நம்ம இரண்டாவது பார்ட்டை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ நீங்க கேட்டீங்க, அதனால தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஒரே நேரத்தில் படிக்கணும் சார், அதான் INC எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கு, எடுத்து கொடுங்க சார்னு கேட்டீங்க. சார் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், ஒரு நாள் எடுத்துப்போம். அந்த ஒரே நாளில் அதை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து வேற யூனிட்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேவா? வர்ற ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு லைவா இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 இருந்து 1947 வரை முழுவதுமாக கதை வடிவிலும் புத்தகத்துல, அதாவது இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன், 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகம் இருக்குல்ல, 6 to 12 புத்தகம், ஸ்கூல் புத்தகத்துல இருக்கக்கூடிய இந்த 1885 இருந்து 1947 வரைக்கும் நடந்த அந்த கதை, அந்த ஸ்டோரி, அந்த கண்டென்ட் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு டேட்டாவையுமே நான் மேக்சிமம் விட மாட்டேன். 6 to 12 school புக்கில் இந்த 1885 to 1947 என்னெல்லாம் கவர் ஆகுதோ இந்திய தேசிய காங்கிரஸ் சம்பந்தப்பட்டது, அதுதான் முக்கியம். இந்திய தேசிய காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட எந்த டேட்டாவையுமே 6 to 12 நான் விடாம எல்லாத்தையுமே நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஓகேவா? அப்ப ஸ்கூல் புக்கு பிளஸ் கொஞ்சம் அவுட் சோர்ஸ், இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நம்ம வர்ற சண்டே காலையில 10 மணிக்கு லைவாக இந்திய தேசிய காங்கிரஸோடைய மொத்த வரலாறையும் ஒரே வகுப்புல நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ண போறோம். ஸோ ஆல்ரெடி யூனிட் 8 உடைய ஒரு பார்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது INC உடைய ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். இதுக்கு அடுத்தது அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பு முடியும் போது அடுத்த JT RAID என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். சரிங்களா? கண்டிப்பா ஒரே சப்ஜெக்ட் இருக்காது. அதாவது யூனிட் 8 வந்து நம்ம இன்னைக்கு எடுத்தோம், அப்ப அடுத்து வரப்போற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஐஎன்சி எடுக்கிறோம். அதே மாதிரி வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஐஎன்சி, அப்ப அதுக்கு அடுத்தது வரப்போற JT ரைடுல கண்டிப்பா யூனிட் 8உம் ஐஎன்எம்மும் இருக்காது, அது இல்லாம வேற யூனிட் இருக்கும். சரிங்களா? அது என்ன யூனிட், என்ன மாதிரியான ஒரு சீரியஸ் அப்படிங்கிறத அந்த JT RAID வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை காலையில முடியும் போது ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் அடுத்த வீடியோ என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். சரிங்களா? ஸோ மறந்துடாதீங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில 10 மணிக்கு லைவ்ல நம்ம எல்லாரும் சந்திப்போம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது group4 படிக்கிறாங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். இதை ஸ்கூல் புத்தகத்துல படிக்கும் போது கண்டினியூட்டி இல்லாம கொடுத்துருப்பாங்க, வேற வேற இடத்துல இந்த டேட்டா இருந்துகிட்டு இருக்கும், கண்டினியூட்டி இருக்காது. ஸோ ஒரு கதை வடிவில அன்னைக்கு ஒரே நாள்ல அந்த மொத்த கதையையும் நான் 1885 ஆரம்பிச்சு 1947 கண்டு கரெக்டாக உங்களுக்கு கதையை முடிச்சிருவேன். உங்களுக்கு அது மறக்கவே மறக்காது. அந்த ஸ்டோரி பேஸ்டாக அந்த கண்டென்ட்டை படிக்கும் போது உங்களுக்கு அது சுத்தமாக மறக்காது. ஸோ கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் படித்தாலும் அவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு சந்திக்கலாம். நன்றி.